Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
கோட்டை மேட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
தேசியமும் தெய்வீகமும் இரு என்காக விளங்கக்கூடிய அரசனூர் நாச்சம்மை குரூப் குந்தவை நாச்சியார் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கோட்டை மேடு AKS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பழையனூர் மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த சாப்பாடு வந்துருச்சு. மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர் சாப்பாடு வந்து வாங்கிக்கங்க மேடையில.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் என் குறையாது என்பதற்கு இணங்க
பழையூர் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுல்லான் அகிலன் மண்டை தினேஷ் நிதிஷ் பட் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழைய நேந்தல் பள்ளம்பெரும் மாட்டி வியாபாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள். வீர வினோத் உட்கார்றா, வேற எதுவும் பிரச்சனை லேகியம் வாங்கி தரேன், உட்கார்றா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமரன் கலைக்கூடம் அழைப்புதல் பிளக்ஸ் லித்தோ நரிக்குடி ரோடு திருப்புவனம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துரு தம்பி, கீழே உட்காந்துரு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை துட்டிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் ஷீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கோட்டை மேடா அரச நூறா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் vadamadu manjuvirattu.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமரன் கலைக்கூடம் பிளக்ஸ் லித்தோ திருப்புவனம் சார்பாக 501, பண்ணையனேந்தல் பள்ளம்பெரும் மாட்டியாவாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர்
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ஷீலன் பிரதர்ஸ் தமிழ்நாடு காவல்துறை மாயன்காலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் தீரன் போட்டோகிராபி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பழையனேந்தல் பழம்பெரும் மாட்டியாவாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமரன் கலைக்கூடம் பிளக்ஸ் லித்தோஸ் நரிக்குடி நோடு திருப்புவனம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டாம்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மல மணக்கின்றது. இந்த பல்லையன்னூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திட, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தேசியமும் தெய்வீகமும் இரு எண்களாக விளங்கக்கூடிய அரசனூர்
நாச்சம்மை குரூப்ஸ் குந்தவை நாச்சியார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆக்கியம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் தீரன் போட்டோகிராபி சார்பாக 201, நாளூர் நாடு அரசனூர் சீலன் பிரதர்ஸ் தமிழ்நாடு காவல்துறை காலை சார்பாக 501, அமரன் கலைக்கூடம் திருப்புவனம் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக பழைய நேந்தல் பள்ளம்பெரும் மாட்டியாவாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தேசியமும் தெய்வீகமும் இரு எண்ணங்களாக விளங்கக்கூடிய அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரனுடைய முன்னாள் விளையாட்டு வீரர் சென்னை காவல்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற சஞ்சய் ராமசாமி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லா ஜோர சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை. மேலும் சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகையா கார்த்திக் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக தமிழகத்தின் தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி என் மகேந்திர பூபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
வீட்டுல வேண்டாம் கஞ்சி ஊத்துறாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட அரசனூர் நாச்சம்மை குரூப் குந்தவை நாச்சியார் அவரது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
கோட்டை மேட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் புதூர் KMA Nitish சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி முருகலையா கார்த்திக் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமரன் கலைக்கூடம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பனையனேந்தல் மாட்டியாவரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளூர் நாடு அரசனூர் தீரன் போட்டோகிராபி சார்பாக 201, நாளூர் நாடு அரசனூர் சீலன் பிரதர்ஸ் தமிழ்நாடு காவல்துறை மாயன்கலை சார்பாக 501.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் வாங்கிட நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப் குந்தவை நாச்சியார் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே அடுத்த மாதிரி வாங்க. பூவந்தி அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தான் அம்மன் கோவில் காலை. சார் காவல்துறை கொஞ்சம் 2 பேர் உள்ளர வாங்க சார். இருக்க இருக்க மைதானத்துக்குள்ள கூட்டம் கூடிக்கிட்டே இருக்க.